குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. 2025 விஸ்வாவாசு வருடத்தில் இந்த june மாதம் வரக்கூடிய பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மிக மிக முக்கியமான பெயர்ச்சி, எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு முக்கியமான பெயர்ச்சி அப்படின்னா செவ்வாய் பெயர்ச்சி. இந்த செவ்வாய்க்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிறது அவ்வளவு முக்கியமானது. என்ன காரணம் அப்படின்னு பார்க்கையில, வீடு மனை பற்றி ஒருத்தர் யோசிக்கணும் அப்படின்னாலே செவ்வாய் பகவான் நல்லா இருக்கணும். அதே போல களத்திரம், பெண்ணிற்கு களத்திரம் அமையணும் அப்படின்னா செவ்வாய் பகவான் நல்லா இருக்கணும். உடன் பிறப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி தம்பி சகோதரத்துவத்தை குறிக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். இந்த கிரகம் தான் துணிச்சல், தைரியம், தன்னம்பிக்கை, அது மட்டும் இல்லாம எடுத்துக்கொண்ட செயலில் தாக்கு பிடிக்கும் திறன், கடைசி வரை இருந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு தொழிலை செய்கிறோம் அப்படின்னா அந்த தொழிலை கடைசி வரை நின்று ஜெயிக்கிறது அப்படிங்கிறது இந்த செவ்வாய் கிரகத்தோட மிக மிக முக்கியமான வேலை. ஒருத்தர் சரீர பலமா இருக்கு, உடல் ஆரோக்கியம், பலம், ரத்தம் எப்படி, இரத்த நாளங்கள் எப்படி இருக்குது, அவங்களோட ஆரோக்கியம் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா செவ்வாய் பகவான் வலுவா இருக்கணும். அப்பதான் அந்த ஆரோக்கியம் குறித்த விஷயங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இவ்வளவு நாளாக நீச நிலையில் இருந்த செவ்வாய் பகவான் காலபுருஷனின் நான்காம் இடமான கடகராசியில் இருந்தவர் இப்ப காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாம் இடம் பாக்கியஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்திற்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். வருகின்ற june 7ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். அதிலிருந்து ஜூலை 28ஆம் தேதி வரை அங்கதான் சஞ்சாரம் செய்து அருள்பளிக்க போறார். இப்படி பெயர்ச்சியாகி அருள்பளிக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவானால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்கும், என்ன விதமான மாற்றங்கள், என்ன விதமான முன்னேற்றங்கள், பார்வை பலன் எப்படி இருக்குது, ஸ்தான பலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழுமையான விஷயத்தை நீங்க தொடர்ச்சியா பாருங்க. முழு வீடியோவும் பாருங்க, நீங்க முழுமையான விஷயத்தை தெரிந்து கொள்ள முடியும். இப்ப உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். செவ்வாய் பகவான் வருமானம் தரக்கூடிய ஒரு அமைப்புல அற்புதமாக எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஒரு அமைப்பிலையும் ரொம்ப சிறப்பை கொடுக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு அமைஞ்சிருக்கிறார்.
களத்திரம், கூட்டுத்தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கூட்டாளிகள் இது சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல்கள்லாம் சரி செய்யும் வகையில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவான். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் தாங்க திருமணம் சார்ந்த விஷயங்கள், அதாவது ஒரு பெண்ணுக்கு வரம் தேடுறது, துலாம் ராசியில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு வரன் தேடுறாங்க அப்படின்னா, நீண்ட நாள் வரன் தேடுறோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உறுதியாக வரன் அப்படிங்கிறது அமையக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. குடும்பத்தின் வருமானம் நீண்ட நாளாக தடைபட்டு போன வருமானம், துலாம் ராசி நேர்களுக்கு வருமானம் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையில் வருமானம் அப்படிங்கிறது இல்லாமல் போயிடுச்சு. குடும்பத்தில் மகிழ்ச்சி அப்படிங்கிறதும் இல்லாமல் போயிடுச்சு. குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறதும் சரியில்லை அப்படிங்கிற சூழ்நிலையும் ஏற்பட்டிருந்துச்சு. துலாம் ராசி நேர்களை கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க. அந்த வகையில் இருந்த இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்த துலாம் ராசி நேர்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துது. துலாம் ராசி காலச்சக்கரத்தின் ஏழாவது ராசியாக இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பல்வேறு வகையில சிறப்புகளை தரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி அப்படின்னாலே நீதி, நேர்மை, நியாயம், உண்மை, உழைப்பு, உயர்வு சார்ந்த விஷயத்திற்காக போராடக்கூடியவர்கள், எதுலையும் கண்ணியம் கட்டுப்பாடோட நடக்கக்கூடிய அன்பர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா துலாம் ராசி அன்பர்கள் தான். அந்த வகையில இந்த வருடமே பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையில உங்களுக்கு சாதகமான கிரக மாற்றங்கள் நடந்திருக்கு. அந்த வகையில இந்த செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னா அற்புதமா வந்திருக்கிறார். ரொம்ப சாதகமான நிலையில் அமர்ந்திருக்கிறார். ஆசைகள், எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய அமைப்பு, நீண்ட நாள் ஆசைகள், எதிர்பாராத லாபம், எதிர்பாராத வெற்றி அப்படிங்கிறத சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது துலாம் ராசி நேயர்களுக்கே ரொம்ப சிறப்பை தருது. 12 ராசிகளில் இந்த செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய லெவலில் முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு தான் கொடுக்குது. ஏன்னா இவ்வளவு நாளா பார்த்தீங்கன்னா நீசகதியில் இருந்த செவ்வாய் பகவானால உங்களுக்கு எதையுமே கொடுக்க முடியல. குறிப்பிட்டு வருமானம் சரியில்லாத ஒரு சூழ்நிலை, வருமானம் இனி டெவலப் ஆயிருங்க. ஏன்னா செவ்வாய் பகவானோட பார்வை அப்படிங்கிறதும் ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்குது. இந்த பார்வை பலனே உங்களுக்கு நல்ல வருமானத்தை தர வகையில் அமைஞ்சிருக்கு. அப்போ இடம், வீடு, பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களை தாராளமாக வாங்கலாம். அதன் மூலமாக லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க இருக்குது. அடுத்து களத்திரம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த சிக்கல்கள், தடைகள் அப்படிங்கிறது நீங்குது. போட்டி பந்தயங்களில் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. ஷேர் மார்க்கெட் முதலீடுகள் சார்ந்த விஷயத்துல மிகப்பெரிய லெவல்ல லாபம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது துலாம் ராசி நண்பர்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. பயப்படாம செய்யுங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன லக்கணம், என்ன நட்சத்திரம், என்ன விதமான விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தசாபுத்தி அமைப்புகளாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. எந்த கிரகத்தின் தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது, உங்க ஜாதக அடிப்படையில் என்ன ஸ்தான பலம் பெற்றிருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு பலனெடுங்க. அற்புதமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது. எல்லாருமே சொல்லுவாங்க, எல்லா ஜோதிடர்களுமே சொல்லுவாங்க. அதுலேயும் லாபத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம், எதிர்பாராத லாபம், மிகப்பெரிய லெவலில் லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்குது. மனைவி மக்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்பு, மனைவி மக்களால் லாபம் வரக்கூடிய ஒரு அமைப்பு, மூத்த சகோதர உறவுகளால் ஒற்றுமை பலக்கூடிய அமைப்பு, இளைய சகோதர உறவுகள் உதவி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு பல்வேறு விதத்தில் உங்களுக்கு நல்ல அற்புதமான விஷயத்தை ஏற்படுத்தி இருக்குது இந்த செவ்வாய் பெயர்ச்சி. செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உங்களை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் நல்ல மாற்றங்களே உருவாக்கக்கூடியது. செவ்வாய் அப்படிங்கிறவர் உங்கள் ராசி அடிப்படையில் தனம், குடும்பம், வாக்கு, குடும்பத்தோட தேவை, குடும்பத்தோட வருமானம், சொன்ன சொல்லை காப்பாற்றுதல், இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். கண்டிப்பாக இதெல்லாம் நல்லபடியாக நடக்கக்கூடிய அமைப்பு ஏற்பட்டிருக்குது. அதுலேயும் வெளிநாடு வெளியூர் பயணங்கள், வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உடனடியாக வேலை கிடைக்கும். நீண்ட நாளாக வேலை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக உறுதியாக வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். அந்த வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல திருப்திகரமான வேலையாக இருக்கும், திருப்திகரமான வேலையாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ரொம்ப சிறப்பை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குது இந்த பயிற்சி. இப்போ இவ்வளவு சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்குது, நீங்கள் என்ன லக்கணம், என்ன நட்சத்திரம், எது சார்ந்த விஷயங்கள் இப்போ உங்களுக்கு கர்ம அடிப்படையில் செயல்படுது, பிறப்பின் அடிப்படையில் செயல்படுது அப்படிங்கிறத பார்க்கணும். பார்த்துட்டு இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பெயர்ச்சி பலன்களை முழுவதுமாக நீங்கள் பயன்படுத்திக்கூடிய நல்ல சாதகமான அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. ஆமாம், சூப்பர். இந்த காலகட்டம் உங்களுக்கானது, நீங்கள் ஜெயிக்கக்கூடிய காலகட்டம். இது நாள் வரையும் பணம் இல்லை, பொருள் இல்லை, செல்வாக்கு இல்லை, வசதி வாய்ப்புகள் இல்லை, ஆமாம், பல்வேறு நஷ்டங்கள், வேலை இல்லை, தொழில் இல்லை அப்படிங்கிற வார்த்தைக்கே இனி இடமில்லை. ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற அற்புதமான விஷயம் ஏற்பட்டிருக்கு. அதற்கான தூண்டுதல்களும் அதற்கான உதவிகளும் அதற்கான விஷயங்களும் அதற்கான சூழ்நிலை அமைப்புகளும் உங்களுக்கு இயற்கையாகவே உருவாகும்.
அதை பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிறதுல தான் உங்களோட திறமை அப்படிங்கிறதும் உங்களோட விஷயம் அப்படிங்கிறதும் அடங்கியிருக்குது. ரொம்ப அற்புதமான பயிற்சியாக இருக்கக்கூடிய இந்த பயிற்சி இது உங்களுக்கான பயிற்சியாக அமைஞ்சிருக்குது. அரசு சார்ந்த காரியங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு அமைப்பை தருது. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.